எல்லோருக்கும் வணக்கம். தீபாவளி ஸ்பெஷல் வந்து நம்ம லட்டுலாம் நிறையா போட்டிருக்கோம். ரெண்டு வகையான லட்டு போட்டிருக்கோம், ரவா லட்டு போட்டிருக்கோம். எல்லாமே வந்து லட்டுலாம் வந்து நானும் பிரியாவும் சேர்ந்து செஞ்சோம். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி செஞ்சு பார்த்தா நல்லா வந்தது அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்து நம்ம தீபாவளி ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் லட்டு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். ஒரே மாதிரி லட்டு இல்லாமல் நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு தீபாவளிக்கு ஒவ்வொரு மாதிரி விதவிதமாக நம்ம செஞ்சு சாப்பிடும் போது கொடுக்கும்போது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து அந்த லட்டுக்கு என்னென்ன பொருள் தேவை என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடலை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். அளவெல்லாம் வந்து நான் மாவு பிசையும் போது சொல்கிறேன். என்னென்ன பொருளுன்னு மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சர்க்கரை, முந்திரி வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்துக்கிட்டேன். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ முந்திரி, திராட்சை, பாதாமெல்லாம் வந்து நம்ம அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். அது வந்து நம்ம விருப்பம் தான், கம்மியாக சேர்க்குறது அதிகமாக சேர்க்குறது. நான் வந்து ஒரு இருபது முந்திரி எடுத்துக்கிட்டேன். ஒரு பத்து பாதாம் வந்து ரெண்டு ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு இருபது திராட்சை எடுத்துக்கிட்டேன். ஏலக்காய் வந்து நல்லா தூள் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு நெய் வந்து மெயின் தேவை. நெய் வந்து நான் எடுத்து வைக்கல, நம்ம பாக்ஸ்லேருந்து அப்படியே போட்டுக்கலாம் அப்படின்றதுனால தேவையான பொருள்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டோம். இப்போ நம்ம ராஜஸ்தான் லட்டு சூப்பராக செய்யலாம் வாங்க. எடுத்துக்கிட்ட ரவையும் கடலை மாவு வந்து வறுக்கலாம் வேணாம், நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் வந்து ஒன்றரை கப்பு ரவை எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஒன்றரை கப்பு ரவை. அதே கப்பில் தான் ஒன்றரை கப்பு வந்து கடலை மாவு வந்து அளந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த கடலை மாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரவையும் மாவும் வந்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த லட்டுக்கு வந்து நெய் தாங்க மெயின். வந்து மூணு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நீங்கள் உருகிட்டு கூட சேர்த்துக்கலாம் நெய். நல்லா கலந்து கொடுத்துடலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ரவை மாவு எல்லாம் வந்து நெய்யெல்லாம் சேர்ந்து நல்லா ஒட்டி வரணும். அந்தளவு கட்டி இல்லாமல் நம்ம வந்து கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், நெய் சேர்த்து நல்லா வந்து கலந்துட்டோம். கலந்துட்டு நீங்கள் வந்து இப்படி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிங்கன்னா உடையாமல் இருக்கணுங்க. இந்த மாதிரி இப்போ கரெக்டாக இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக வந்து சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு வந்து நம்ம மாவு கரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி கரைச்சிக்கலாம். இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நான் தோசை மாவு மாதிரி கரைச்சிக்கலாம்னு நினைக்கிறேன் நான்.
நான் மாவு வாங்கிட்டு வந்தேன்ல, அதை நீ பார்த்தல, ஆனாலும் உனக்கு தோசை கரைச்சிக்கலாம்னு ஞாபகம் வந்துச்சு.
அந்த ஆமாம், நல்லா கெட்டியாக வந்து மாவு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், ரவையும் கடல மாவும் நம்ம இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக வந்து பிசைஞ்சிக்கணும். இப்படி அழுத்துனா இப்படி கெட்டியாக இருக்கணும். இதை அப்படியே ஓரமாக ஒரு பக்கம் வச்சுட்டு நம்ம சர்க்கரை பாகு வந்து செஞ்சுக்கலாம். நம்ம ரவை எடுத்த அதே கப்பில் ஒன்றரை கப்பு வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம்.
ஒன்றரை கப்பு சர்க்கரை, ஒன்றரை கப்பு ரவை, ஒன்றரை கப்பு மாவு, கடலை மாவு.
ஒன்றரை கப் ம் ஒன்றரை கப்பு சர்க்கரை. தண்ணி வந்து இதே கப்பில் முக்கால் கப்பு எடுத்துக்கலாம். கரெக்டாக முக்கால் கப்பு.
இப்போ தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இந்த லட்டுக்கு வந்து சர்க்கரை பாகு வந்து ரொம்ப வந்து பாகு பக்குவமோ இல்லை அந்த மாதிரிலாம் இல்லை. அதே மாதிரி தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா நம்ம கையில் வந்து ஒட்டும் போது பிசு பிசுப்பாக ஒட்டணும். இப்படி எடுத்து அதை நம்ம இப்படி ஊற்றும் போது அப்படியே ஒரு மாதிரி திக்காக அப்படி இறங்கும். அந்த அளவுக்கு வந்து நம்ம காய்ச்சிக்கணும்.
எங்கள் பொண்ணு சொல்லுவாள் அந்த மாதிரி குலோப் ஜாமுக்கு செய்வோம், பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கணும்.
என்னன்னு ரொம்ப இது இன்னும் கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கணும். அது வந்து ரொம்ப தண்ணியாக இருக்குல்ல குலோப் ஜாமுக்கு வந்து, அந்த மாதிரி இல்லை.
ம் ம்
இதை நல்லா கரையட்டும். சர்க்கரை ஃபஸ்ட்டு கரையணும். இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக எல்லோ கலர் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குங்குமப்பூ இருந்தால் குங்குமப்பூ மட்டும் கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். அப்புறம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு கலர் வேணான்னா கூட நீங்கள் கலர் கூட சேர்த்துக்காமல் இருக்கலாம். ஆனால் கலர் சேர்க்கும் போது பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் வரல, இன்னும் கொஞ்ச நேரம் வரணும். லைட்டாக வருதா?
ம்
அந்த இன்னும் அந்த பிசு பிசுப்பு வரல, இன்னும் கொஞ்ச நேரம். இப்போ பாருங்கள், நல்லா ஒட்டுது பாருங்கள், தெரியுதா?
ம் ம்
இந்த மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு பக்கமாக இறக்கி வச்சுட்டு நம்ம மாவு பிசைஞ்சு வச்சோம் இல்லையா, அதை வந்து இப்போ கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிக்கணும். நம்ம சர்க்கரை பாகும் எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம மாவு வந்து நல்லா பிசைஞ்சு வச்சது பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக எடுத்து, என்ன நினைக்கிறீங்க, என்ன லட்டுன்னு சொல்லிட்டு கொழுக்கட்டை பிடிக்கிறேன்னு நினைக்கிறியா?
ஆ அந்த மாதிரி நான் யோசனை பண்ணிக்கிறேன், என்ன பண்ணுறது தெரியலையேன்னு.
இது பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை மாதிரியே பிடிச்சி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம இதை எண்ணெயில் பொரிக்க போகிறோம்.
ஓ சரி சரி சரி.
எங்கள் பாட்டி உனக்கு மங்கம்மான்னு சொல்லிட்டு தெரியும்ல,
ஆ கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்ததில்ல அந்த அம்மாவை.
ஐயோ அந்த அம்மா தான் உன்ட்ட வேலஞ்சேரியில் சம்பிங் அக்கா இருக்காங்கல்ல, அவங்க அம்மா, அந்த அம்மா உனக்கு நல்லா
ஆ ஆ சரி சரி, மங்கம்மா. ஆ ரைட் ரைட், ஓகே ஓகே. நான் உங்கள் பாட்டி ஒருத்தர் இருந்தாங்கல்ல, அவங்களாம் கட்டின்னு கேட்டேன்.
உனக்கு நல்லா தெரியும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொழுக்கட்டை செய்வாங்கல்ல, கொழுக்கட்டை வந்து அவங்க எண்ணெயில் தான் வேக வச்சு எடுப்பாங்க.
ம்.
பிடி கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டும் சரி, ஸ்வீட் கொழுக்கட்டும் சரி, எண்ணெயில் தான் பொரித்து கொடுப்பாங்க.
ஓ,
அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம அந்த மாதிரி எண்ணெயில் வந்து பொரித்து தான் நம்ம ராஜஸ்தான் லட்டே செய்ய போகிறோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா மாவும் இதே மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், ரொம்ப வந்து காயக்கூடாது, லைட்டாக சூடு ஏறினா போதும். இதை போட்டு கொஞ்சம் பபுள்ஸ் வரும், அது லைட்டாக வருது பாருங்கள். அதுக்கு மேலே வரக்கூடாது, ஏன்னா மாவு வந்து வேகாது. ரொம்ப எண்ணெய் காஞ்சிச்சுன்னா மேலே கலர் வந்துடும், மாவு வந்து வேகாது. நான் வந்து வீடியோ பார்த்து பேசாமல் அவர்கிட்ட சொல்லின்னு நல்லா கோல்டன் கலராக வரணுங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும்.
எண்ணெய் நல்லா காயக்கூடாது.
ஆமாம், எண்ணெய் காயக்கூடாது.
ஓகே.
பாதுஷா எப்படி பண்ணணும், நம்ம மடக்கு ஸ்வீட்லாம் போட்டு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இல்லைன்னா அப்படியே வந்து வே ரவை வந்து வெயிட்டுன்றதுனால அப்படியே வந்து கீழே வந்து உக்காந்துரும். அதனால் வந்து அப்படியே கலந்து கொடுத்துருங்க.
ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி கொடுத்தா தான் நல்லா வந்து வெந்து வரும் ரவை, இந்த மாவு வந்து. இல்லைன்னா வேகாமல் பச்சையாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி கலர் மாறி வரணும். அப்போ தான் வந்து உள்ள மாவுலாம் வந்து வெந்திருக்கும். அதே மாதிரி ஸ்டவ் வந்து ஃபுல்லாக வைக்கக்கூடாது. நான் ரொம்ப குறைச்சி வச்சுட்டு தான் வேக வச்சுருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு வந்து வேகணும். இந்த கொதிப்பு வந்து அடங்கணும். அப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா கலர் எல்லாம் நல்லா வெந்துட்டு
ம், நல்லா வந்திருக்கு.
இப்போ இருக்கிறதே நம்ம எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சூடு ஆறிடுச்சு. கலர் பாருங்கள் எந்த மாதிரி இருக்குது, பிஸ்கெட் கலரு இந்த மாதிரி தான் இருக்கணும். கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி போட்டு நல்லா தூள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். இந்த மாதிரி உடச்சி போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. பாருங்கள், மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி எவ்வளோ கெட்டியாக இருந்தது நம்ம வந்து சுட்டு எடுத்ததுனால, எண்ணெயில் பொரித்து எடுத்ததுனால நல்லா நைஸாக இந்த மாதிரி வந்து அரைச்சிக்கணும். கட்டி இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஜெலிச்சு கூட போட்டுக்கலாம். இப்போ நான் அரைச்சதில் வந்து கட்டிலாம் இல்லைன்றதுனால அப்படியே கையிலே வந்து நல்லா அந்த ஒன்று ரெண்டு இருந்ததெல்லாம் உடச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம முந்திரி திராட்சை வந்து வறுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து கடலை மாவு ரவை பிசையும் போது நெய் வந்து சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். நம்ம முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ பாதாம் சேர்த்துக்கிறேன், முந்திரியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு முந்திரியும் பாதாம் வந்து வறுத்துக்கலாம். பாருங்கள், லைட்டாக வந்து கலர் மாறி வந்திருக்கு. இப்போ வந்து கூட வந்து திராட்சையும் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை இது எல்லாம் வந்து நம்ம ரவையில் சேர்த்துக்கலாம். சூடாக இருக்கும், பார்த்து ஃபஸ்ட்டு வந்து கலந்து விட்டுடுங்க. இது நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை பாகு ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், சர்க்கரை பாகு வந்து சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். ஒரே சமயத்தில் வந்து ஊற்ற வேணாம் எல்லாத்தையும். நம்ம லட்டு பிடிக்கிற அளவுக்கு வந்து சர்க்கரை பாகு ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம வந்து வெறும் ரவை போட்டு ரவா லட்டு செய்வோம்ல, இது கடல மாவு போட்டு பண்ணுறது.
இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி லட்டு மாவு பக்குவம்.
நானே தட்டு வந்து சின்ன தட்டில் கொட்டினதுனால பார்த்து பார்த்து பண்ணின்னுக்கிறேன். பெருசாக இருந்தால் நிறைய ஊற்றி பிசைஞ்சிருக்கலாம். பாருங்கள், சர்க்கரை பாகு ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சிட்டு இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா சூடு ஆற ஆற ரெண்டு நாள் மூணு நாளுக்கு அடுத்து சாப்பிடும்போது கரெக்டான பக்குவமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா அந்த சர்க்கரை பாகு ஜீராலாம் நல்லா ஊறி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து உருண்டை பண்ணிக்கலாம். கையில் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து எண்ணெய் தொட்டுட்டு உருண்டை பண்ணிக்கோங்க.
எண்ணெயா நெய்யா?
ஐயோ நெய் நான் பாரு கரெக்டாக சொன்னேன்.
ம், நீ மறந்துட்ட.
நான் நெய் சூடு பண்ணி வச்ச பார்த்தேன்.
ஏ ஐயோ எண்ணெய் இல்லைங்க, நெய் நெய் நெய்.
ம் ஓகே.
எண்ணெய்லாம் சாப்பிட முடியாது, நெய் நெய். அதுக்கு தான் கொஞ்சமாக உருக்கி எடுத்து வச்சல கப்பில். இப்போ இதே மாதிரி உருண்டை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சென்டரில் வைக்கிறேன். எல்லா மாவும் நம்ம இதே மாதிரி லட்டாக பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், லட்டு வந்து பிடிச்சி வச்சிட்டோம். வெறும் பூந்தி லட்டு செஞ்ச மாதிரியே இருக்கும். நம்ம அரைச்சிட்டு செஞ்ச மாதிரி டேஸ்ட் வந்து அதை விட இன்னும் சூப்பராக இருக்கும்.
ராஜஸ்தான் லட்டு அதை சொன்னிய பேர்?
ஆமாம், ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன்.
ஆ, முதல்ல சொன்ன, இப்போ சொன்னியா ராஜஸ்தான் லட்டுன்னு சொன்னியா?
சா சாப்பிடும் போது டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுவேன் சாப்பிட்டுட்டு.
சரி,
தீபாவளி ஸ்பெஷல் வந்து ராஜஸ்தான் லட்டு. நீங்கள் வந்து ஒரு முறை அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ரவை வச்சு ரவா லட்டு செஞ்சுருப்போம். நம்ம சேனலில் வந்து மூணு நாலு விதமாக செஞ்சு காமிச்சிருப்பேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதுவும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த மாதிரி செஞ்சு நம்ம கெஸ்ட்டுங்களுக்கோ ஊருக்கோ கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கெல்லாம் இன்னும் எப்போவுமே இல்லாமல் இது புதுசாக இருக்கே, ஆனால் டேஸ்ட் எப்பவும் செய்கிற லட்டு விட இது ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அது கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எனக்கு சர்க்கரை பாகு அதிகமாகிடுச்சு. நீங்கள் அரை கப்பு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து வீடியோவில் வந்து முக்கால் கப்புன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் அதை கரெக்டாக தான் இருந்திருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் எனக்கு மீதி ஆகிடுச்சு.
அப்போ அரை கப்பு தண்ணி வைக்கணும்.
ஆமாம், அரை கப்பு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். முக்கால் கப்பு வைக்க வேணாம், அரை கப்பு வைங்க. இது ஒரு வாரம் ஆனால் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து எண்ணெயில் வந்து நல்லா பொரித்து எடுத்து தான் நம்ம வந்து லட்டே செய்கிறோம். அதனால் வந்து கெட்டு போகிறதுக்குலாம் சான்ஸே கிடையாது. நம்ம பால் கிளி எதுவுமே ஊற்றலை. எல்லாமே வந்து நல்லா எண்ணெயில் வெந்ததுனால ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு வாரம் நான் கூட வச்சு சாப்பிட்லாம். தீபாவளிக்கு நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன அளவு வச்சு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.